الرحمن الرحيم. عن عائشة أم المؤمنين رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: أسرعكن لحاقا بي وأطولكن يدا. قالت: فكن يتطاولن أيتهن أطول يدا. قالت: فكانت أطولنا يدا زينب لأنها كانت تعمل بيدها وتصدق. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒருவரான ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் என்ற பெண்மணியை பற்றி அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கூறினார்கள், அஸ்ரஅகுன்ன லஹாக பி, உங்களில் மிக சீக்கிரமாக என்னை வந்து அடையக்கூடியவர்களில் ஒருவர், வ அத்வலகுன்ன யதன், உங்களில் உள்ளவர்களிலேயே கை நீளம் உள்ளவர் அப்படின்னு என்று சொன்னார்கள். அப்பொழுது ஃபகுன்ன யததாவல்ன ஐயத்துஹுன்ன அத்வலு யதன், அப்பொழுது பெண்களில், அதாவது மனைவிமார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய கைகளை அளந்து பார்த்துக் கொண்டார்கள், யாருடைய கை நீளமாக இருக்கிறது என்று. ஆனால் ஃபகானத்து அத்வலனா யதன் ஜைனப், அதிலே எங்களுடைய அந்த மனைவிமார்களிலேயே ஜைனபுடைய கை நீளமானது அப்படின்னு அவர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே கை நீளம் அல்ல, அன்னஹா கானத்து தஅமல் பியதிஹா வ தஸத்தக், அவர்கள் தங்களுடைய கரங்களால் அதிகமான வேலைகள் செய்யக்கூடியவர்களாகவும் அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் அப்படிங்கிற இந்த செய்தியை முஸ்லீம்ல வந்து 4837வது 47வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது நபிமாருடைய அந்த மனைவிமார்களின் சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அதில் ஒருவருடைய பெயர் தான் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் என்ற பெண்மணி. இவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மாமி மகள், தன் தந்தை கூட பிறந்த சகோதரி மகளாவார். இவர்களுக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டது ஜைத் ரலியல்லாஹு அவர்களுக்கு. பிறகு தலாக் ஆகிவிட்டது. அதற்கு அடுத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொண்டார்கள். அதே போல் இந்த பெண்ணுடைய ஒரு சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது, ஆரம்ப காலத்திலேயே ஹிஜ்ரத்திற்காக வேண்டி சென்றவர்கள். அந்த ஹிஜ்ரத் என்பதை நாம் சாதாரணமாக கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது, அப்படி ஒரு காலகட்டம். அதில் ஒரு பெண் தனியாக ஒரு ஹிஜ்ரத் செல்கின்றார் என்றால் அதுவும் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்காக சென்றது அப்படிங்கிறதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலத்தில் எல்லாம் அப்படி ஒரு மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணை பார்க்க முடியுமா? மார்க்கத்திற்கு மட்டும் வேற உலகத்துடைய எந்த ஒரு ஆதாயம் இல்லாமல் பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேண்டுமோ அல்லது வேறு சில பலன்களை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கிருந்து அவர்கள் மக்காவிலிருந்து செல்லவில்லை. வெறுமனே மன தூய்மையுடன் இஹ்லாசுடன் எங்கே சென்றார்? அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை நாம் செயல்படுத்த வேண்டும், அதை நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டி தன்னுடைய உற்றா உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அத்தனை பேர்களையும் விட்டுவிட்டு இங்கே சென்றார்கள். அபிசீனியாங்கிற ஒரு பகுதிக்கு ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு சென்றார்கள். மக்காவிலிருந்து ஆப்பிரிக்கா கண்டம் பக்கத்திலே இருக்குது, கடலை கடந்து அவர்கள் சென்றிருக்க வேண்டும். அல்லது தரை மார்க்கமாக சென்றிருந்தாலும் கூட பல நூறு மைல்களை கடந்து அவர்கள் சென்றிருக்க வேண்டும். சும்மா பக்கத்திலே இல்லை, பல நூறு மைல்களுக்கு அப்பால் ஆப்பிரிக்கா கண்டத்துல அபிசீனியாங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதிக்கு இந்த மார்க்கத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பெண்களுடைய அவருடைய ஈமான் எந்த அளவிற்கு தரம் உயர்ந்ததாக இருக்கும் என்பதையெல்லாம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த பெண்மணியை தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். பேர் சொல்லாமல் சொன்னார்கள். அதாவது உங்களிலே மனைமார்களை வைத்துக் கொண்டு சொன்னார்கள், உங்களில் என்னை முதலில் சந்திக்கக்கூடியவர் ஒருவர் இருக்கின்றார், அவருடைய கை மிக நீளமாக இருக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்ப அந்த மனைவிமார்கள் என்ன செய்யறாங்கன்னா அவங்கவுங்க தன்னுடைய கை நீளத்தை அளந்து பார்த்துக் கொண்டார்கள். ஆனால் நபி அவர்கள் இறந்ததற்கு பின்பு அந்த கை நீளமானவர் யார் என்பதை ஒரு சைக்கிணையாக சொல்லிவிட்டு சென்றார்கள் அல்லவா, எனக்கு பின்பு உங்களில் முதலில் வரக்கூடிய பெண் என்று யார் இறந்தார்கள் என்று சொன்னால் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் அவர்கள் தான். அப்துல் முத்தலிபுடைய பேத்தி, ரசூலுல்லாஹ்வுடைய தந்தையின் சகோதரி மகள், தன்னுடைய மனைவி. இது ஏன் இப்படி சொன்னார்கள் என்றால், கை நீளமானவள் என்று சொன்னதற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் கை குட்டதை, அவங்க இருக்கிற அந்த மனைவிமார்களிலேயே கொஞ்சம் குட்டையான பெண்தான். ஆனால் சுயமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள். அதை பற்றி சில வரலாற்று குறிப்புகள் எழுதப்படுகின்றது. ஜைனப் அவர்கள் வந்து தோல் பதனிடுவார்களாம், தோல் பதனிடக்கூடியவர்களாகவும் நூல் நோக்கக்கூடியவர்களாகவும், இந்த ராட்டை சொல்லுவாங்கல்ல நூல் நோக்கிறது, அந்த மாதிரி நூல் நோக்கக்கூடியவர்களாகவும், இந்த மாதிரி பல தொழில்கள் அவர்கள் சுயமாக செய்வார்கள். அதில் அதிகமான வருமானங்கள் வரும். அந்த வருமானத்தை தர்மம் செய்வார். அதை கை நீளமான தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆகையினால் தான் அந்த பெண்மணியை நபிகள் ஸல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் இவ்வாறு குறிப்பிட்டார்கள். ஆக மார்க்கத்திற்காக வேண்டிய ஹிஜ்ரத் செய்த ஒரு பெண், அதற்கடுத்து தன்னுடைய சுய தொழிலின் மூலியமாக வரக்கூடிய வருமானங்களை அதிகமாக சம்பாதித்து அதை தர்மம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்திருக்கின்றார்கள் என்றால், ஒன்று சொர்க்கவாதி, நபியுடைய மனைவி, மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்த ஒரு பெண்மணி என்பதையெல்லாம் நாம் என்ன செய்ய விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு அந்த அருளை தருவானாக.